அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நோன்பின் காலங்கள் தொடங்கி இருக்கின்றன. இந்த நோன்புதான் இறைவனிடத்தில் தனியான மகத்தான கூலிகளை பெற்றுத்தரும் என்று அல்லாஹ்வால் வாக்களிக்கப்பட்ட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உறுதி செய்யப்பட்ட மாதமாகும். இந்த மாதத்தில் நோன்பு நோற்று பிரத்யேகமான அதிகப்படியான தொழுகைகளையும் இதர அமல்கள் என்று சொல்லக்கூடிய இறைவழியில் உள்ள வழிபாடுகளையும் நான் நிறைவேற்றி ஒன்றுக்கு பல மடங்கு நன்மைகளை பெறுகின்ற மாதம் இது. இதில் இந்த நோன்பு முன் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதேபோல் உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தக்குவா உடையவர்களாக, தாலக்கும் தத்தக்கும், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆவீர்கள் என்பதற்காக என்று இறைவன் இந்த நோன்பின் நோக்கத்தையும் குறிப்பிடுகிறான். எப்படி நோன்பின் கூலியை குறிப்பிடுகிறானோ அதே போல நோன்பின் நோக்கத்தையும் நமக்கு சொல்லுகின்றான். உலக வரலாற்றில், மனித வரலாற்றில் இறை நெருக்கத்தை அடைய விரும்புபவர்கள் அத்தனை பேருமே இந்த நோன்பை ஒரு கேடயமாக, ஒரு வழிமுறையாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். எல்லா மதங்களிலும் இந்த நோன்பு நோற்பது என்பது இருக்கிறது என்பது என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்காவுடைய கணி கணக்கு. இந்த நோன்பை பற்றி சொல்லாத எந்த மதத்தையும் நாம் பார்க்க முடியவில்லை என்று அது ஒரே வரியில் சொல்லிவிடுகிறது. இது முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் தான் இந்த மக்களெல்லாம். ஆகவே நோன்பிற்கும் பண்டைய கால மக்களுக்கும் தொடர்பு இருப்பதற்கு இது முக்கியமான காரணமாக இருக்கும் என்பது நமது ஆய்வு. அதன் பிறகு இந்த நோன்பு நம்மை இறைவனுக்கு பக்கத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கான முழுமையான பயிற்சியை தர வேண்டும். தக்குவா என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கிபிரை அகற்றிவிட்டு, ஆணவத்தை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் அமர வேண்டிய ஒரு பெரிய சொத்து. அல்லாவையும் மறுமை நாளையும் சந்திப்போம் என்று ஒவ்வொரு செயலிலும் நாம் செயல்படுவதற்கு, அதை முன்னிறுத்தி நம்மளுடைய நடவடிக்கைகளை அமைத்து கொள்வதற்கு வழிவகை வகுப்பது இந்த தக்குவா.
இது எல்லா வாழ்வின் அனைத்து துறைகளிலும் மிளிர வேண்டும். வெறுமனே வணக்க வழிபாடுகளில் மட்டும் இது மிளிர்ந்தால் போதாது, தெரிந்தால் போதாது. நம்மளுடைய கொடுக்கல் வாங்கல்களிலே இது தெரிய வேண்டும். நாம் இறைவனுக்கு பயந்து வாக்குகளை கொடுக்கிறோம், கொடுத்த வாக்குகளை நிறைவேற்றுகிறோம். பணங்க பண பரிவர்த்தனைகளிலும் இதையே நாம் கடைபிடிக்கிறோம் என்பது இந்த தக்குவாவின் மிக முக்கியமான பகுதி. அதே போல் வியாபார தலங்களிலும் நாம் அடுத்தவர்களை ஏமாற்றக்கூடாது, பொருளில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சொல்லி விற்க வேண்டும் என்பதெல்லாம் தக்குவாவின் வெளிப்பாடுகள். அதே போல் ஒழுக்க ரீதியில் இறைவன் சொன்ன ஒழுக்கத்தில் நிற்க வேண்டும். பாவிகளாக பாவங்களை நிகழ்த்திவிடக்கூடாது. ஏன் ஒரு வார்த்தை கூட அடுத்தவரை இகழ்ந்து பேசுவதை செய்யக்கூடாது என்பது அங்கே ஒழுக்க ரீதியில் நாம் கடைபிடிக்க வேண்டிய தக்குவா. இப்படி வருகின்ற போது இன்றைக்கு நாம் பாலஸ்தீன போரில் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாளை எட்டி இருக்கிறது இந்த உலகம். பாலஸ்தீன மீட்பு போர் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அவர்கள் மீது கடுமையான தாக்குதலை இந்த இஸ்ரேலிய இராணுவம், யூத இராணுவம் கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறது. அவர்களுக்கு பக்க துணையாக மிகவும் ஆக்ரோஷமாக நேற்று அமெரிக்காவினுடைய அதே போல ஆங்கில நாட்டினுடைய படைகளெல்லாம் தாக்குதலை ஒரு ஏக காலத்தில் அதிகப்படுத்தி இருக்கின்றன, விரைவுபடுத்தி இருக்கின்றன. நேற்று கூட அங்கே ஷஹீதானவர்கள் இருக்கிறார்கள். இத்தனைக்கும் இடையே அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள், சஹர் வைக்கிறார்கள். அல் அக்ஸா பள்ளிவாசலில் இரநூத்தி எழுபத்தி ஐந்து இஸ்ரேலிய வந்தேரிகள் வந்து கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்ட நிலையிலும் காலையிலே சென்று ஃபஜ்ருக்கு அதான் சொன்னதே ஒரு பெரிய சாதனை என்று எண்ணக்கூடிய அளவுக்கு அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகையை நிறைவேற்றியிருக்கிறார்கள். தராவிய தொழுகை தராவியை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அங்கே பள்ளிக்கு உள்ளால் போவதே மிகப்பெரிய போராட்டம் என்று ஆகிவிட்டது. அதுவே ஒரு பெரிய இபாதத்தாக பார்க்கப்பட வேண்டும் என்று ஆகிவிட்டது. அதே போல நேற்று கொத்து கொத்தாக முஸ்லிம்களை கொலை செய்ய முடியும் என்று ரஃபா பார்டருக்கு சென்றிருக்கிறது இஸ்ரேலிய இராணுவமும் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலும். அங்கே அவற்றினுடைய தராவி தொழுகை நடந்திருக்கிறது. இதர தொழு கூட்டு தொழுகைகளை நடத்தியிருக்கிறார்கள். அதை படம் போட்டு நமக்கு காட்டுகிறார்கள். இந்த ரமலானில் கூட நாங்கள் இதையெல்லாம் இந்த கடமைகளை எல்லாம் முறையாக நிறைவேற்றுகிறோம் என்று. இது அல்லாவை முழுக்க முழுக்க சார்ந்து நிற்கக்கூடிய ஒரு கூட்டத்திடம் மட்டுமே எதிர்பார்ப்பது. தன்னை எதிர்த்து நிற்பவர்கள் மிகப்பெரிய வல்லரசுகள் என்பதை தெரிந்திருந்தும் அவர்கள் நேற்று ஜெர்மனியும் அமெரிக்காவும் வண்டி வண்டியாக ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கிறது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு எங்களுக்கு இறைவன் போதுமானவன், அவனே வெற்றியை தருபவன் என்று துணிந்து அனைத்தையும் அவனிடத்திலே ஒப்படைத்து விட்டு நிற்கிறார்களே, இதுதான் இந்த தக்வாவினுடைய உச்சக்கட்டம். இவர்களுக்கு இறைவன் எப்படி நமது இபாதத்துகளுக்கு பல்மடங்கு கூலி தருகிறானோ, அதே இந்த மாதத்தில் ஷஹீதாகின்ற நற்பெயர் பெற்ற அந்த மக்களுக்கு எத்தனை மடங்கு அதிகமான கூலியை கொடுப்பான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக கூலிகளை கொடுப்பதில் மகத்தானவன் அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று நாம் இன்று இந்த முப்பது நாளும் நோ நம்மளுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரத்தை எட்டுவோம். அதுதான் நோன்பு துறக்கின்ற நேரம். அந்த நேரத்தில் நமது துவாக்கள் இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லா இஸ்லாமிய போராளிகள் குழுக்களுக்கு கிடைக்க வேண்டும். இதோடு இஸ்ரேல் என்ற ஒரு சகாப்தம் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதை நமது துவாக்களில் தொடர்ந்து நாம் செய்து வர வேண்டும். உலக மக்கள் அனைவரும் காசாவிலே இந்த ரமலானிலே யுத்தம் கூடாது என்று சொல்லுகிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் மனித உரிமை ஆர்வலர்களும், ஏன் ஐரோப்பிய நாடுகளிலே பலவும் காசாவிலே இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைகளை நிறுத்தியாக வேண்டும், இது ரமலான் மாதம் என்று ரமலானை பற்றி அவர்கள் கூட ஒரு அச்சத்தோடும் ஒரு பீதியோடும் அதே நேரத்தில் ஒரு எச்சரிக்கையோடும் இஸ்ரேலுக்கு சொல்லுகிறார்கள். ஆனால் பென்கவுர் என்ற இஸ்ரேல் யூத தீவிரவாதி என்ன சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால், நாங்கள் எவ்வளவுதான் உலக அளவிலிருந்து எங்களுக்கு அழுத்தங்கள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம், எங்களுடைய தாக்குதலை தொடர்வோம், யாரும் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் வராமல் நாங்கள் பார்த்து கொள்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் சொல்லுகிறார். ஆனால் அனைத்தையும் மீறி மக்கள் நேற்று தொழுது இருக்கிறார்கள். நெதன்யாகு நான் என்னவோ பெருசாக சாதித்து விட்டதாக எங்களுக்கு ஹமாஸை அளிக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். ஆனால் அவர் நேற்று கான்யூனிஸில் வாங்கி கட்டியிருக்கிறார் ஒரு ஆம்புஷ். அதே போல பல நூறு இஸ்ரேலிய இராணுவ இராணுவத்தினர் அங்கும் இங்குமாக இப்பொழுது சுற்றி அலைந்து கொண்டு இருக்கிறார்கள், என்ன செய்வது என்று தெரியாமல். அவர்களெல்லாம் ஆம்புஷுக்கு ஆளாகி இறந்திருக்கிறார்கள். வீடுகளிலே போய் தஞ்சம் புகலாம் என்று சொன்னால் தஞ்சம் புகுவது வரைக்கும் அப்படியே விட்டுவிட்டு அதன் பிறகு ஒரே அடியாக ஒரு அடி ஒரு குண்டிலேயே அவர்கள் அத்தனை பேரையும் பிணமாக ஆக்கியிருக்கிறார்கள். அடுத்தால நான் என்ன கான்யூனிஸில் எல்லோரையும் எல்லா ஹமாஸ் சகோதரர்களையும் அழித்து விட்டேன், ஆகவே நான் ரஃபாக்கு போகிறேன் என்று பீத்துக் கொள்கிறார். ஆனால் அங்கேயும் அடி வாங்கி இருக்கிறார். அங்கே எந்த அளவுக்கு என்று சொன்னால் அங்கே மக்களெல்லாம் டிஸ்பிளேஸ்ட் என்று சொல்வார்கள். எந்த இடத்திலும் நிம்மதியாக தங்க முடியாத அளவுக்கு அலக்கழிந்து கொண்டிருந்த நேரத்திலும் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள் தொழுகைகளுக்காக. குறிப்பாக இரவு தொழுகைகளுக்காக அவர்கள் ஒன்றாக கூடி தொழுவதை படமெடுத்து காட்டியிருக்கிறார்கள். அதை பார்த்தாலே நமக்கு இறைவனை பற்றிய பிடிப்பும் நம்பிக்கையும் அதிகமாக வரும் என்ற அளவுக்கு அந்த படங்கள் நமக்கு சொல்லுகின்றன. ஆக நேற்றும் கா இவருக்கு கான்யூனிஸ்ட் தான் இந்த நூற்றி ஐம்பத்தேழு நாளாகவும் உலக நாடுகளெல்லாம் சேர்ந்து அமெரிக்கா, ஆங்கில நாடு, ஜெர்மனி, பிரான்ஸு, யூரோப்பியன் யூனியன் இவையெல்லாம் சேர்ந்து கான்யூனிஸில் இருக்கின்ற ஹமாஸ் சகோதரரை அழித்து விட வேண்டும் என்று பார்க்கிறார்கள். ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏதோ நெத்தன்யாகு சாதித்து விட்டதாக அறிக்கை விடுகிறார். ஆனால் இஸ்ரேலில் அவருடைய இராணுவ அதிகாரிகள் மிகப்பெரிய தவறை ஒன்று செய்து கொண்டிருக்கிறீர். நீங்கள் ஹமாஸோடைய ஹமாஸையும் அழிக்கவில்லை, ஹமாஸோடைய டனல்ஸ் என்று சொல்லக்கூடிய சுரங்கப்பாதைகளையும் நீங்கள் கிட்டே போக முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஆதரவு தருகின்ற அளவிலே அமெரிக்காவிலே இருந்து கொண்டு ஒரு செனட்டர் இஸ்ரேலில் காசாவிலே போர்க்களத்தில் நிற்கின்ற தளபதிகள் எல்லாம் சொல்லுகிறார்கள், டனல்ஸை ஒன்றும் நம்ம ஒன்றுமே செய்ய முடியலன்னு. அங்கே ஒரு செனட்டர் கத்துறான், ஒன் தேர்டு டனல்ஸை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு அங்கே கத்திட்டு இருக்கான். இவர் அங்கே இருந்து இங்கே வந்து எப்படி உளவு பார்த்து விட்டு போனார் என்று தெரியவில்லை. ஆக அதே போல் வெஸ்ட் பேங்கில் பதினையாயிரம் படை வீரர்களை தயார் பண்ணி வைத்திருக்கிறார்களாம் இஸ்ரேலியர்கள். மேற்கு கடற்கரை பகுதியில் அங்கே இருக்கின்ற போராளிகள் குழுவை எதிர்ப்பதற்கு. உங்களுக்கெல்லாம் ஒன்று ஞாபகம் இருக்கும், இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் அபு உபைதா, அதாவது ஹமாஸோடைய செய்தி தொடர்பாளர், ஒரு நீண்ட உரையை நிகழ்த்தி அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுவதற்கு நீங்கள் என்ன விலை வேண்டுமானாலும் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதற்கிணங்க அங்கே ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் தயாராகி இஸ்ரேலிய இராணுவத்தை எதிர்த்து வருகிறது. அதற்காக பதினையாயிரம் பேரை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நமக்கு வருகிறது. அதே போல இவர்கள் துர்காம் என்ற இடத்தில் நேற்று இஸ்ரே இஸ்ரேலிய படைகள் அகதிகள் முகாம்களிலே சென்று நோன்பு நோற்பதை தடுத்திருக்கிறார்கள். அங்கேயும் அடி வாங்கி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகிறது, இந்த ஜோ கேலண்டு அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் போனதனுடைய நோக்கம் இந்த ரமலானில் ஏக காலத்தில் ஒரு பெரிய தாக்குதலை நாம் நடத்த வேண்டும் என்பதாகத்தான் போயிருக்கிறார்கள் போயிருக்கிறான். அது என்னவென்று சொன்னால், நேற்று யுஎஸும் யூகேயும், அதாவது அமெரிக்காவும் இந்த ஆங்கில நாடும் சேர்ந்து ஹுதைதா சதா என்ற இரண்டு இடங்களில் முப்பத்தாறு தாக்குதலை நடத்தியிருக்கிறார் ஏக காலத்தில். ரமலான் மாதம் இருந்தாலும் அவர்கள் கொஞ்சம் தளராமல் இவர்களுடைய ஏவுகணைகள் பலவற்றை வழிமறித்து பிடித்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய இராணுவ கப்பல்களை செங்கடலிலே நிற்பவற்றை தாக்கியிருக்கிறார்கள். ஆக ஏக காலத்தில் ஒரு பயங்கர தாக்குதலை நடத்த வேண்டும் என்று இஸ்ரேலும் அதற்கு பக்கத்துணையாக நிற்கும் நாடுகளும் ரமலான் மாதத்திலே முடிவு செய்திருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் உங்கள் மீது இந்த மாதத்தில் திணிக்கப்பட்டால் நீங்கள் நோன்பை விடுவது உங்களுக்கு நோன்பை போன்ற கூலியை பெற்றுத்தரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை புகா முஸ்லிமில் இடம்பெறும் நபிமொழிகள் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் உள்ள நபிமொழிகள் நமக்கு பல்வேறு நபித்தோழர்களுடைய அனுபவத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயணம் செய்ததையும், போருக்காக நீங்கள் நோன்பை விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும், பிறகு நோன்பை விட்டவர்கள் இன்றைய கூலியை தட்டி சென்று விட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்ததையும் இந்த நபிமொழிகள் நமக்கு தெளிவுபடுத்தும். ஆகவே நாங்கள் நோன்பு பிடித்து கொண்டு இருப்போம், முடியாமல் இருப்போம், தாக்கிவிடலாம் என்பதற்கெல்லாம் இஸ்லாத்தில் இடமில்லை. எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முழுமையான வழிகாட்டி என்பதில் இதுவும் அடங்கும் என்பதை நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்து பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத், நாங்கள் சும்மா இருப்போமா என்று அவர்களும் ஒரு நூறு பேருக்கு மேலே தட்டி இருக்கிறார்கள். அது என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்பர் ஆஃப் கமாண்ட் கமாண்ட் சென்டர்களை, அதாவது காசாவில் இருந்த கமாண்ட் சென்டர் இப்போ ஒன்றுமே கிடையாது இஸ்ரேலுக்கு. எல்லாத்தையுமே இந்த பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத ஜிஹாதை சார்ந்தவர்கள் அல்ல அல்குத்ஸ் பிரிகேட் என்று அவர்களை சொல்வார்கள். அவர்கள் தேடி பார்த்து தேடி பார்த்து அழித்திருக்கிறார்கள். இனி ஹிஸ்புல்லா தன்னுடைய பங்குக்கு நேற்று ஆர்மி ஃபார்ட்டிஃபிகேஷன் என்று சொல்லக்கூடிய பாதுகாப்பாக இருந்த கர்பாமார் என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். அல் சமோகா என்ற இடத்தில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தை தாக்கியிருக்கிறார்கள். எத்தா அல் சம்ஸ் என்ற பண்ணையில் இருந்தவர்களை தாக்கியிருக்கிறார்கள். வெஸ்டர்ன் கலீலியில் ஒரு கூட ஒரு நிமிஷம் கூட தூங்க முடியல, ராத்திரி முழுவதும் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி air and military defence headquarters Kila என்ற இடத்தில் இருந்ததை நேற்று இஸ்ரேலிய ஹிஸ்புல்லாவினுடைய போர் வீரர்கள் அழித்திருக்கிறார்கள். ஜாலுல் அல் ஆலம் என்ற தளத்தையும் அழித்திருக்கிறார்கள். இப்படி நேற்று எப்படி இந்த ஐரோப்பிய படைகளும் அமெரிக்க படைகளும் இஸ்ரேலிய படைகளும் ரமலானிலே உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கிறது என்பது போல தாக்குதலை நடத்தி இருக்கிறார்களோ, அதை விட பெரிய தாக்குதல் ஒன்றை ஹிஸ்புல்லா பக்கத்திலிருந்து நடத்தி இருக்கிறார்கள். என்னுடைய கணக்குப்படி அதிலே நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இறந்திருப்பார்கள். ஆனால் அங்கே லிபிட் கட்சியை சேர்ந்தவர் சொல்லியிருக்கிறார், பெஞ்சமின் நெதன்யாகு செய்யக்கூடிய மிகப்பெரிய முட்டாள்தனம் இந்த நார்தன் காசா, நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டரிலே யுத்தத்தை தொடங்கியதான் என்று. இதனிடையே சில வெற்றிகளை காட்ட வேண்டும் என்பதற்காக இஸ்ரேலிய இராணுவம் வெஸ்டர்ன் லெபனான் என்று சொல்லக்கூடிய மேற்கு லெபனான் பகுதியில் ஊடுருவ பார்த்திருக்கிறார்கள். அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். ஒரு பத்து அங்குலமாவது நாம் ஊடுருவி விட்டால் லெபனானிலே நாங்கள் பெரிய தாக்குதலை நடத்திவிட்டோம் என்று காட்டிவிடலாம் என்பது அவர்களுடைய திட்டமாக இருந்திருக்கிறது. அது அழிந்திருக்கிறது. லிபிட் பார்ட்டியை சார்ந்தவர் சொல்லுகிறார், நம்மகிட்ட இருக்கக்கூடிய மொத்த படையும் நமது வடக்கு இஸ்ரேலில் யுத்தம் வந்தால், அதாவது லெபனானுடைய பார்டரில் யுத்தம் வந்தால் நாம் தாக்கு பிடிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். லெபனானுடைய பார்டரில் அக்டோபர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து யுத்தம் நடக்கு. இவர் எங்கிருந்து தூங்கி எழுந்திருத்தார் என்பது தெரியவில்லை நமக்கு. அந்த யுத்தத்தில் நீங்கள் அள்ளி கட்டி கொண்டு வந்த செட்டிலேஸ் என்று சொல்லக்கூடிய வந்தேரிகள் மூணு லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் டெல்லவி வீதிகளிலே சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். அதை எட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரிந்திருக்கும். அடுத்தது ஈராக் அண்ட் சிரியா, இந்த இரண்டு பகுதியிலும் இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸு பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் அமெரிக்காவினுடைய தளத்தின் மீது. அதாவது ரமலான் ஒன்று, நாமெல்லாம் நோன்பு நோற்பதை பற்றியும் அதிக அதிகமாக இரவு நேரத்தை அல்லாஹ்வுடைய நெருக்கத்திலே கழிப்பது பற்றியும் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் இந்த அமெரிக்க படைகள், ஆங்கில படைகள், ஐரோப்பிய படைகள் இவையெல்லாம் ஒரு பெரிய தாக்குதலை முஸ்லிம் உலகத்தின் மீது என்று சொல்ல வேண்டும், அந்த மக்கள் மீது தாக்கி இருக்கிறார்கள். நேற்று மொத்தமாக நான் முப்பத்தி ஒன்னாயிரத்தி நூற்றி பன்னெண்டு இதுவரைக்கும் மரணங்களை சந்தித்து இருக்கிறார்கள். இருந்தாலும் நேற்று ஹிஸ்புல்லா ஒரு பக்கம், ஹவுத்திஸ் ஒரு பக்கம், ஈராக் சிரியா ரெசிஸ்டன்ஸ் ஒரு பக்கம், அவங்க என்ன செய்துட்டு இருக்காங்க பாருங்க. பயங்கரமான தாக்குதலை எதிர்கொண்டு அமெரிக்காவும் ஆங்கில படைகளையும் தாக்கி இருக்கிறார்கள். இதில் ஒரு பயங்கரமான செய்தி நேற்று எல்லா ஊடகங்களிலும் வலம் வந்தது. அது என்னவென்று சொன்னால், ஈராக்கில் ஐஎஸ்ஐஎஸ்ஸை ஒழிக்கிறேன்னு அமெரிக்க படைகள் அந்த ஈராக்கினுடைய நிலப்பகுதியில் முப்பது பர்சன்டில் இருக்கிறாங்க. முப்பது சதவீதம் அமெரிக்க படைகளின் கைகளில் இருக்கிறது. அதிலுடைய எண்ணெய் கிணறுகள் அவர்களுடைய கைகளில் இருக்கிறது. அந்த எண்ணெய்களை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள். ஐஎஸ்ஐஎஸ்ஸை ஒழிக்க போகிறோம்னு நான் கூப்பிட்டதாக சொல்லக்கூடிய ஈராக் கவர்மெண்ட்டு பணிஞ்சும் பார்க்குது, நிமிந்தும் பார்க்குது, வெளியே போடான்னு. அமெரிக்கா வெளியே போக மாட்டேன்னு என்று சொல்கிறது. நேற்று ரமலான் ஒன்றில் அப்போ பயங்கரமான தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். யார்? Is Axis of Islamic Resistance அமெரிக்காவினுடைய தளங்களில் சிரியாவும் ஈராக்கிலும் உள்ள தளங்க படைகள், இஸ்லாமிய படைகள் ஒன்றாக சேர்ந்து தாக்கி இருக்கிறார்கள். பார்த்துக்கிடுங்க, இவனை வந்து சவுதியில் போகிறான், கத்தரில் போகிறான், எல்லா இடமும் போகிறான். போய் ஏதோ ஒரு கேம்பில் இருந்துகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் மொத்த நிலத்தையும் ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். நான் ஆரம்ப காலத்தில் சொன்னேன், அமெரிக்கா என்ற ஆதிக்க சக்தியினுடைய காலனித்துவ நாடுகளாக இந்த அரபு நாடுகள் இருக்கிறது என்று. இப்போ எல்லாருமே வெளியே போங்கிறாங்க, அவனுக்கு புரிய மாட்டேங்கு. ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் சொன்னது மாதிரி ஒரே ஒரு வார்த்தை தான் அவனுக்கு புரியும், இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன்ஸ் கொடுக்கக்கூடிய அடி. அந்த வகையில நேற்று அடி கொடுத்து இருக்கிறார்கள். சீஸ்ஃபயர் போர் நிறுத்தத்தை பற்றி அங்கொன்றும் இங்கொன்றுமாக பேசியிருக்கிறார்கள். உங்களுக்கு இப்பொழுது ரமலானில் வெட்ட வெளிச்சமாக இருக்கிறவும் இவர்களுடைய போர் நிறுத்த பேச்சுக்கள் எல்லாம் பம்மாத்துகள். ரமலானிலே முஸ்லிம்கள் பலவீனம் அடைந்து இருப்பார்கள், பெரிய தாக்குதலை நடத்தலாம் என்று திட்டமிட்டு ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இல்லை இல்லை, நாங்கள் ரமலானில் தான் அதிகமான வீரியத்தோடு உங்களை தாக்குவோம் என்று தாக்கி நேற்றும் கொத்து கொத்தாக இஸ்ரேலிய இராணுவத்தினரை பணமாக அனுப்பியிருக்கிறார்கள். இனி ஹிஸ்புல்லா முன்னேறி வர வேண்டும். வெஸ்டர்ன் கலேலி போன்ற பகுதிகளை அது கையகப்படுத்தி இவர்களுக்கு காட்ட வேண்டும். நீங்கள் அறுபத்தி ஏழிலே ஜெயித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கைவிட்டு போனது என்பதை அந்த வகையிலே அவர்கள் முழு அளவில் ஒரு போரை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த முஜாஹிதுகள் வெற்றி பெற நோன்பு திறக்கும் நேரத்தில் நாம் துவா செய்வோம். இணைந்திருங்கள். என்னென்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அனில்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.